என்னக்கா ரெண்டு பேரும் முக்கியமாக பேசிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை உமா, லீவு விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த பசங்க எங்கேயாவது டூர் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் எங்கேயாவது டூர் போகலான்னு நானும் புஷ்பாவும் பேசிட்டு இருக்கோம். ஆமாக்கா, எங்கள் சிந்து வைஷ்ணவின்னு கூட டூர் கூட்டிகிட்டு போக சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏதாவது ஹில் ஸ்டேஷனாக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுங்கக்கா, நாங்களும் சேர்ந்து வரோம். சரிடி உமா, நாங்கள் ஒரு இடம் யோசிச்சு வச்சுருக்கோம். ஆனால் அது ஊட்டி கொடைக்கானல் மாதிரி கிடையாது, ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற ரெசார்ட்டு. சரி பரவாயில்லக்கா, நாங்களும் வரோம். அது எப்படி உமா உங்களை கூப்பிடாம போவோமா?
ஐ அம்மா, டூர் போறதுக்கு இடம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களாமா? அம்மா எங்கம்மா போக போறோம்?
இருங்கடி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அம்மா அம்மா, என் ஃப்ரெண்டு அஜயையும் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸையும் கூட சேர்த்து கூட்டிகிட்டு போகலாமா? அவங்கெல்லாம் வந்தால் நாங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்மா.
டேய் கோபி, நம்ம மட்டும்னா ஒரே பஸ்ஸில் போயிடலாம். அவங்களும் வராங்கன்னா இன்னொரு பஸ் வேணும்டா. இன்னொரு பஸ்ஸுக்கு என்னடா பண்ணுறது?
அம்மா, நான் வேணும்னா இன்னொரு இடத்துல பஸ்ஸுக்கு கேட்டு பார்க்குறேம்மா. அப்படி கிடைக்கலன்னா கூட அஜயையே ஒரு பஸ் ரெடி பண்ணுறான்னு சொன்னால் அவனே பண்ணிடுவாம்மா. நான் பேசி பார்க்கட்டுமாம்மா?
சரிடா கோபி, நானும் அஜய் அம்மா கிட்ட பேசி அவங்க எத்தனை பேர் வராங்கன்னு கேட்டு முடிவு பண்ணிக்கலாம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
சரி அது இருக்கட்டும்டா கோபி, நம்ம வழக்கமாக கூட்டிகிட்டு போகிற டிரைவர் ஃப்ரீயாக இருக்காரான்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாடா.
சரிங்கம்மா, நான் போய் அந்த அண்ணன்கிட்ட கேட்டுட்டு வரேன். டேய் அஜய், நான் தான்டா கோபி பேசுகிறேன். சொல்லுடா கோபி. ஏய், எங்கள் அம்மா டூருக்கு பிளான் பண்ணியிருக்காங்கடா, நீயும் வரியாடா? நீயும் வந்தீன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த டூரை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்டா. ஓகேடா கோபி, எனக்கும் வரணும்னு தான் ஆசை, இருந்தாலும் நான் எங்கள் அம்மா கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்டா. சரிடா அஜய், ஆண்டி கிட்ட கேட்டுட்டு சொல்லு, நான் ஃபோனை வச்சிடுறேன். அம்மா, இன்னைக்கு கோபி கால் பண்ணியிருந்தாம்மா, அவங்க எல்லாரும் சேர்ந்து டூர் போகிறாங்களாம்மா, நம்மளையும் வர சொல்கிறான். அம்மா அம்மா நம்மளும் போகலாமா? ஆமாம்மா, நம்மளும் இந்த வருஷம் சேர்ந்து எங்கேயுமே டூர் போகலாமா, நம்மளும் சேர்ந்து போகலாமா, ஜாலியாக இருக்குமா.
அம்மா அப்படியே நம்ம ஏஞ்சல், ரோஷினி, நீத்து எல்லாரையும் சேர்த்து கூட்டிட்டு போலாமா? செம்ம ஜாலியா இருக்குமா.
கோபி அவங்க அம்மா எனக்கும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் அப்பா கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். நைட்டு அப்பா வரட்டும், நான் கேட்டுட்டு சொல்கிறேன். இருந்தாலும் ரோஷினி வருவாளான்னு தெரியல, ஏன்னா அவங்க இப்போதான் வீடு கட்டிட்டு இருக்காங்க.
அம்மா நம்ம டூர் போகிறதுக்கு முன்னாடி கிரகப்பிரவேசம்லாம் முடிச்சிருவாங்கம்மா.
சரிடி, கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் ரோஷினி அம்மா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
ஐயா ஜாலி, எல்லாரும் சேர்ந்து போனால் செம்ம ஜாலியாக இருக்கும். எந்த ஏரியா செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஆனால் எந்த ஏரியா இருந்தாலும் ஜாலியாக இருக்கும்.
அம்மா, நான் கோபி கிட்ட கேட்டேம்மா, அது ஏதோ ஃபாரஸ்ட் ஏரியாவா, நடு காட்டில் ஒரு ரெசார்ட் இருக்கான், ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குமாம்மா. இந்த தடவை டூர் சூப்பராக இருக்க போகுது.
ஐயா ஜாலி. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோல கிவ் அவே பத்தி சொல்லியிருந்தோம். சில டெக்னிக்கல் ப்ராப்ளத்தால எங்களால வீடியோ போட முடியல. அதோட ஸ்கிரீன்ஷாட்டையும் கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் பண்ண முடியல. அந்த காரணத்தால இவ்வளவு நாள் எங்களால வீடியோ போட முடியல.
இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஷேர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்னும் கிவ் அவே ஓப்பனில் தான் இருக்கு, பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸஸை வின் பண்ணுங்க.
இதே மாதிரி எல்லா வீடியோலும் கொஸ்டின் கேட்போம். கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி பிரைசஸை வின் பண்ணுங்க. நம்ம சேனல் ஆரம்பிச்சு 1 இயர் முடிய போகுது. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க பண்ண சப்போர்ட்டால தான் எங்களால இவ்வளவு தூரம் வர முடிஞ்சது. அதனால எங்களால முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டை கிவ்அவேவா தரோம். ரொம்ப முக்கியமான விஷயம், சின்ன பசங்க யாரும் டைரக்டா கலந்துக்காதீங்க. உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க கைடன்ஸோட மட்டும் கலந்துக்குங்க. ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் என்னன்னா, 13 வயசுக்குள்ள பசங்க யாரும் அலோட் கிடையாது. இந்த கிவ்அவேக்கு நாங்க யாரை செலக்ட் பண்றோம் அப்படின்னா, யார் வந்து நம்ம சேனல் அதிகமா சப்போர்ட் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்றாங்களோ அவங்கள ஃபர்ஸ்ட் 10 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு சின்ன gift கொடுக்குறோம். இதோட மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம சேனல்ல கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்றவங்களுக்கு நிறைய பிரைஸ் கொடுக்குறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிவ்அவேலையும் காம்படிஷன்லையும் கலந்துக்கிட்டு ப்ரைஸை வின் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.